Tamil media பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம்ம இன்று சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் மருத்துவர் காந்தராஜ் அவர்கள். வணக்கம் சார். முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, தமிழ்நாட்டில் விடியல் அந்த மாதிரி இப்போ இந்தியாவுக்கே வந்து விடியல் வரப்போகுது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. பாசிச பாஜக ஆட்சி வந்து முடிய முடிவுக்கு வரப்போகுது அப்படின்னு ஒரு விஷயம் சொல்லியிருக்கிறாரு. எப்படி பார்க்குறீங்க?
தேர்தல் ஆணையம் நேர்மையாக நடந்தாலும் இந்த இந்த யோகங்களுக்கெல்லாம் நான் பதில் சொல்லவே மாட்டேன். இன்றைக்கு வரணும் ஆயிரக்கணக்கான புகார்கள் தேர்தல் ஆணையர் மீது வந்திருக்குது. ஒரு தடவை கூட அவர் பதில் சொல்லலை. எல்லாத்துக்கும் கேஸ் போட்டு கோர்ட் வந்து மிரட்டின பிறகு தான் அவர் பதிலே சொல்கிறார். அப்போ அவர் வாயை திறக்க மாட்டேங்கிறார். நூற்றி முப்பது கோடி மக்களுக்கு அவர் துரோகம் பண்ணுறதுக்கு தயாராக இருக்கிற மாதிரி தான் இன்றைக்கி வரலும் தெரியுது. அப்படி இருக்கும்போது எந்த நம்பிக்கையில் வந்து தேர்தல் ஆணையம் நேர்மையாக வந்து வாக்கு எண்ணிக்கை நடத்தி இந்த முடிவுகளை கொடுக்கணும் எப்படி நம்ம நம்புறது? இந்த நிமிஷம் ஒன்றும் எனக்கு அந்த நம்பிக்கை இல்லை. இந்த நிமிஷம் ஒன்றும் எனக்கு அந்த நம்பிக்கை இல்லை. தேர்தல் எண்ணிக்கையெல்லாம் அவங்க ஐந்தடுக்கு பாதுகாப்பு போட்டிருக்காங்க. கட்டடத்துக்கு வாக்கேந்திரத்துக்கு போட்டாங்களா? நீங்கள் வா பூத் ஏஜென்ட்ஸு கண்ணு கருத்துமாக இருந்து இப்போ கபில் சிபல் கொடுத்துருக்காரு, முப்ப ஒரு நாற்பது இது கொடுத்துருக்காரு. இத்தனை வகையில் வந்து வாக்கு இயந்திரத்தை வந்து பயன்படுத்தி ஏமாற்றலான்னு, அது எப்படியெல்லாம் ஓவர் கம் பண்ணலாங்கிறத வந்து பூத் ஏஜென்ட்டு கண்ணு கருத்துமாக இருந்து காப்பாற்றினால் ஒழிய தேர்தல் முடிவுகள் இப்போயே நம்ம சொல்லிடலாம் பாஜக வெற்றி. கண்ணு கருத்துமாக நின்று பிடிச்சாங்கன்னா ஈரோடு மாதிரி ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது, கர்நாடகா மாதிரி ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கு பயந்து தான் மோடி இப்போ அந்த டென்ஷனில் இருக்கார். ஒருவேளை ஈரோடு மாதிரி கர்நாடகா மாதிரி ஆயிடுச்சுன்னா நம்ம கதி என்ன ஆகும்? ஒருவேளை தேர்தல் ஆணையம் நேர்மையாக நடந்துருச்சுன்னா நம்ம கதி என்ன ஆகும்? அந்த பயத்தினால தான் இன்னைக்கு தியானம் வரலும் போயிருக்கார். கடவுளே என்னை காப்பாற்று. அவர் கடவுளாக நினைக்கிறது அங்கே இருக்கிற கடவுள் மாத்திரம் இல்லாமல் தேர்தல் ஆணைய கமிஷனர் ரெண்டு பேர் தான் அவர் கடவுள்.
இது இப்போ கொஞ்ச நாட்களுக்கு முன்னாடி தனியார் தொலைக்காட்சிகளில் பேசும்போதெல்லாம் நான் வந்து கடவுளால் அனுப்பப்பட்டவன் அந்த ரேஞ்சுக்கு அவர் பேசியிருந்தார். அப்படி இருக்கும் பொழுது இப்போ நீங்கள் சொல்லும்போது தேர்தல் ஆணையம் சரியாக இருந்தா அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தை சொல்கிறீங்க. அவர் ஆனால் பரப்புரைகள்லாம் என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படி பார்த்தோம்னா, ஒரு ஒரு மாநிலம் காங்கிரஸ் வந்துட்டா அந்த மாதிரியான ஒரு வார்த்தையை பயன்படுத்தியிருக்கிறாரு.
அதுதான் அவருக்கு அந்த பயம் வந்துருச்சு. முதல்ல நானூறு இடங்கள் வெற்றி பெறுவோன்னார், அப்புறம் இரநூறு இடங்கள்னார், அப்புறம் பத்து பர்சன்ட்னாரு. இப்போ என்னாச்சுன்னா அவங்க ஆட்சிக்கு வந்தாங்கன்னா இந்த கெடுதல்லாம் பண்ணுவாங்க, ஆட்சிக்கு பதவியிலேயே உட்கார வச்சிட்டாரு. அதனுடைய விளைவு தான் வந்து நானே கடவுள்னு சொல்கிற அளவுக்கு ம மனம் அழுத்தம் அதிகம் ஆகி மனக்குழப்பத்துக்கு அடி அதிகம் ஆகி ஒரு சைக்காட்ரிக் கவுன்சிலிங் போகிற அளவுக்கு அவருக்கு வந்துருச்சு. தியானம் பண்ணுற அளவுக்கு அவருக்கு வந்து வந்துருச்சு அந்த பயம். பயத்தினுடைய வெளிப்பாடு தான் இன்றைக்கி அவர் தியானம் பண்ணது எல்லாம். நம்ம கதை முடிஞ்சது போல் இருக்குங்கிற ஒரு பயம் அவருக்கு வந்துருச்சு. அதனுடைய விளைவு தான் அவங்க ஆட்சிக்கு வந்தாங்க இது போயிட்டு வாங்க அது போயிட்டு வாங்கன்னு சொல்கிற அளவுக்கு தாம தோற்று போயிட்டோங்கிற அளவுக்கே முடிவுக்கு வந்துட்டார்.
ஆனால் பாஜகவினர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ காங்கிரஸ்லாம் எக்ஸிட் போலில் கூட கலந்துக்க மாட்டேங்கிறாங்க. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் போது இது வந்து தோல்வியின் வெளிப்பாடு அப்படின்னு சொல்கிறாங்க.
எக்ஸிட் போலில் தோல்வி அடையலாம். எக்ஸிட் போல் யார் எடுப்பா? டைம்ஸ் now எடுப்பாங்க. அவங்க என்ன கொடுப்பாங்கன்னு தெரியாத. நான் கொடுத்துருக்கேங்க ஒரு தொலைக்காட்சியில் இருந்தபோது உங்கள்கிட்ட சொல்லியிருக்கிறேன், அதிமுக வெற்றி பெறும்னு நாங்கள் கொடுத்தோம். இந்த தொகுதியில் இத்தனை ஆண்கள் இத்தனை பெண்கள் வாக்காளர்கள் இருக்காங்க, இந்த மனநிலை பிரகாரம் இப்படி போடுவாங்க, இவங்களை திமுக இத்தனை ஓட்டு அதிமுக இத்தனை ஓட்டு பிடிச்சி போட்டு அதிமுக அறுதி பெரும்பான்மையோட ஆட்சி அமைக்கும்னு கருத்து கணிப்பு வெளியிட்டோம். அட்ரஸ் இல்லாமல் தோற்று போச்சுங்கிறது வேறு விஷயம். கருத்து கணிப்பை வந்து எப்படி வேணாலும் எழுதலாங்கிறதுக்கு நாங்களே உதாரணம் இருக்கோம். அது ஒரு காலம் இருந்தது. இன்றைக்கி மக்கள் எந்த அளவுக்கு போயிட்டாங்கன்னாக்கா எக்ஸிட் போலை வச்சு பல விஷயங்கள் சொல்கிறாங்கன்னு ஒன்று, இவன் போட்டது ஒன்று, இவன் சொல்கிறது ஒன்றா போயிடுச்சு. அன்ரிலையபிள் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் இந்தியாவை பொறுத்தவரை அன்ரிலையபிள். மற்ற இடங்கள்லாம் சொன்னபடி செய்வாங்க, சொல்லுவாங்க. இந்தியாவில் வந்து அன்ரிலையபிள். பல பொய்கள் பேசுவாங்க, காசு கூட பதில் சொல்கிறேன்னுவாங்க, எதுக்கும் காசு கேட்பாங்க. ஆனால் எது இந்த போலெல்லாம் எக்ஸிட் போலெல்லாம் அதெல்லாம் வந்து பிரணாய் ராயெல்லாம் இருந்த காலத்தோடு முடிஞ்சு போச்சு. அதெல்லாம் அந்த காலமெல்லாம் போயிடுச்சு. இன்றைக்கி வந்து எந்த போலும் நம்ம நம்பிக்கை வேண்டியதில்லை. அது இந்தியா கூட்டணி ஜெயிக்கும்னு சொன்னாலும் நம்ப முடியாது, பாஜக வெற்றி பெறும்னு சொன்னாலும் நம்ப முடியாது. கருத்து கணிப்பெல்லாம் இன்றைக்கி வந்து அது ஒரு காலம் இருந்தது. இப்போ லயோலா காலேஜெல்லாம் இன்றைக்கி கருத்து கணிப்பு போடுறது இல்லையா, அவங்க விட்டாங்க. அன்றைக்கி லயோலா காலேஜ் போட்டால் போட்டது தான், அவ்வளோ துல்லியமாக கொடுத்தாங்க. அதையே வந்து ஒரு வார பத்திரிகை கேவ அசிங்கப்படுத்தி பண்ணிச்சு. அவங்க கொடுத்தது திருச்சியெல்லாம் வெளியிட்டுச்சு. அதுக்கப்புறம் அவங்க நிறுத்தி விட்டாங்க, இந்த வம்பே வேண்டாம்.
இப்போ பாஜகவினர்லாம் வந்து ரொம்ப உறுதியாக நம்புகிறாங்க, நாலாம் தேதி அன்னைக்கு எங்களுக்கு வெற்றி கொ அவங்க தயாராக இருக்கும், நாங்கள் வெற்றி வெற்றி கொண்டாடுறதுக்கு தயாராக இருக்கோம் அப்படிங்கிற ரேஞ்சுக்கு அவங்க போயிட்டுருக்கு. இப்போ என்னென்னா, அந்த வெற்றி எப்படி அவங்க அவ்வளோ ஷுவராக சொல்கிறாங்க?
அது இப்போ தேர்தல் ஆணையத்தை வாங்கிட்டோங்கிறது தான் அவங்க அவங்களுக்கு வெற்றி காரணமே அதுதான். தேர்தல் ஆணையர் எங்கள் பக்கத்தில் இருக்கும்போது நீங்கள் என்னடா பண்ணிடுவீங்க, ஆஃப்டர் ஆல் you are pub public, உங்களால் என்ன பண்ண முடியுங்கிறத அவங்க சொல்கிறதுக்கு காரணம் தான். ஒரு சாதாரண மக்கள் என்கிட்ட அதிகாரி இருக்காங்க, என்னடா பண்ணிடுவேங்கிறாங்க, அவ்வளோதான்.
இப்போ இஸ்லாமியர்கள் குறித்து அவங்க வந்து தொடர்ச்சியாக பரப்புரைகள் எல்லாம் பேசப்பட்டது வந்து பார்த்துங்க. இப்போ வந்து இஸ்லாமியர்களோட ஓட்டு அப்படிங்கிறது வந்து அவர்களுக்கு எப்படி இருக்கும்?
எப்படிங்க கிடைக்கும்? அவருக்கு நல்லா தெரியுங்க. வடகிழக்கு மாகாண மாகாணங்களில் கிடையாது. அருணாச்சல பிரதேசத்தில் ஒரு வேளை ஜெயிச்சா ஜெயிக்கலாம். ஏன்னா அருணாச்சல பிரதேசம் வந்து சைனாவுக்கு போயிடுச்சு. இவங்க அருணாச்சல பிரதேசம் சொல்கிறது யார் இருக்காங்கன்னே தெரியல. அதில் எங்கேயோ ஒரு பத்து இடத்துல சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற்ற மாதிரி நாளைக்கு காட்டினாலும் காட்டுவாங்க. மற்றபடி கிழக்கு மாகாணங்கள் போயிடுச்சு. விந்திய மலைக்கு கீழே இவங்க கிடையாது. இவங்க இருக்கிறதே வந்து பஞ்சாப் இதில் போன்ற இடங்கள்லாம் கெஜ்ரிவால் ஒரு வழி பண்ணிவிட்டார். இருக்கிறதே இவங்களுக்கு இருக்கிறதே வந்து மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம், ராஜஸ்தான், பீகார், இந்த நாலு பிரதேசம், குஜராத். குஜராத்தில் கூட கெஜ்ரிவாலுடைய தாக்கம் பெருசாக இருக்குதுங்கிறாங்க. அப்படி இருக்கும்போது இந்த நாலே மாநிலத்தை வச்சுக்கிட்டு தான் அவங்க ஏதாவது பண்ண பார்க்கணும். அதில் எப்படி அவங்க வெற்றி பெற முடியும்? அவங்களே சொல்கிறாங்க எங்களுக்கு பத்து பர்சன்ட் வாக்கு கிடைக்குங்கிறாங்க.
தொண்ணூறு கோடி பேர் வாக்கு எடுத்ததில் வந்து பத்து பர்சன்ட் வாக்கு எந்த இடத்துல கொண்டு போய் நிற்க வைக்கும்? டெபாசிட் வாங்குறது கூட கட்டுப்படி ஆகாது. தேர்தல் ஆணையம் வந்து நேர்மையாக நடந்ததுன்னா அவங்க இல்லை, ஒரு இடத்துல கூட கிடையாது. வெற்றி வந்தால் தேர்தல் ஆணையத்துக்கு தொண்ணூறு கோடி மக்களுக்கு துரோகம் இழைத்து வெற்றியை ஈட்டு விட்டு மகிழ்ச்சியோடு போகிறார் தேர்தல் ஆணையர்னு சொல்லிட்டு அனுப்பிவிட்டார்.
அது இப்போ நான் இந்த கேள்வி எது கேட்டேன்னா, இப்போ இஸ்லாமியர்கள் குறித்து மசூதி, பாபர் மசூதியை வந்து இடிப்புக்கு அடுத்தும் இப்போ ராமர் கோவில் கட்டியிருந்தாங்க. இப்போ இந்த ராமர் கோவில் கட்டிடம், அதாவது அந்த கோவில் திறப்பு விழாலாம் வந்து ரொம்ப கோலாகலமாக நாடு நாடு முழுக்கவே கொண்டாடப்பட்டதெல்லாம் பார்த்தோம். பாஜகவினாலும் சரி, இல்லை நிறைய இந்துக்களாலும் வந்து கொண்டாடப்பட்டதை வந்து பார்த்தோம். இது வந்து தேர்தலில் எந்த அளவுக்கு ஒரு பிரதிபலிக்கும் பார்க்குறீங்க?
அதில் வந்து பெரிய கலவரத்தை எதிர்பார்த்தாருங்க. அந்த கலவரத்தை வச்சு தான் எலெக்ஷன் நடத்தலாம்னு நினச்சாரு. ஒரு கலவரமும் வரல. முஸ்லீம்கள் என்ன பண்ணிட்டாங்கன்னா, நம்ம கோயிலை, நம்ம மசூதியை இடித்தாங்க. ஆனால் அந்த இடத்துல ஒரு கோயிலை கட்டிட்டாங்க. கீழே யார் இருக்கிறா? முஸ்லீம் ம மசூதி தானே இருக்குது உள்ள, அதுக்கு மேலே தானே நீ கட்டி இருக்கிற. ஆயிரம் சொன்னாலும் முஸ்லீம் மசூதி தானே அது. நீ ராமர் பொம்மை ராமரை வச்சுருக்க, அதனால் என்ன பிரயோஜனம்? இந்த இந்த ராமரை கூட வைக்கல, வளர்ந்த ராமரை கூட வைக்கல, வயசுக்கே வராத குழந்தையா இருக்கிற ராமரை வச்சு கும்பிட்ட, அதை போய் கும்பிட்டாக்கா அது முஸ்லீம்கள் சம மசூதியை கும்பிட்ற மாதிரி தான் கணக்கு. அதனால தான் எல்லோரும் போகிறாங்க. வேளாங்கண்ணி சர்ச்சு மாதிரி, நாகூர் தர்கா மாதிரி, ஆஜ்மீர் தர்கா மாதிரி இதுவும் ஒரு தர்காவாக மாறிடுச்சு, ராமர் தர்கா இது.
இல்லை, அது இப்போ ராமர் அரசியல் கூட இப்போ அந்த பரப்புரைகள் எல்லாம் வந்து இப்போ காங்கிரஸ் வந்துட்டா வந்து ராமர் கோவிலை மூடிடுவாங்க, ராம் ராம்னு சொன்னால் கைது பண்ணிடுவாங்க, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருந்தது.
ராம் ராம்னு சொன்னாக்கா அவனுக்கே அசிங்கமாக இருக்காது. ராமரை நம்மள என்ன ஒரு கையால் ஆகாத கடவுள், ஆஞ்சநேயர் இல்லைன்னா ராமன் ஏது? ஒரு பொண்டாட்டியை வச்சு வாழ்றது தெரியாத வக்கில்லாத ஒரு ஆசாமி, கடைசி வரல தற்கொலை பண்ணிட்டு செத்த ஒரு ஆளை போய் ராம் ராம்னு கும்பிட்டா என்ன அர்த்தம்? க கையாலாகாத கடவுளுங்க. இந்துக்கு இந்த இந்த சனாதன மதத்தில் இருக்கிறதுலேயே ஒத்த பைசாவுக்கு பிரயோஜனம் ஒரு சோம்பேறி பையன் ஒருத்தன் இருக்கிறான் கடவுள்னு சொல்கிறீங்கன்னாக்கா அது ராமனாக தான் இருக்க முடியும். இப்போ பிறந்ததுலேருந்து அவன் என்னத்தங்க வாழ்ந்தான்? அந்த ஆள் பரிதாபத்துக்குரியவன் இல்லை. பிறந்ததுலேருந்து என்னத்துக்கு வாழ்ந்தான்? சின்ன வயசுல காட்டு காமிச்சு கா வில்லு வித்து அது இது கற்றுக்க அனுப்பிட்டாங்க. அப்புறம் வந்தால் சீதையை பார்த்தா கல்யாணம் பண்ணிட்டு வந்தான். வந்த உடனே அந்த அரண்மனையில் ஜாலியாக இருக்கலாம்னு பார்த்தாக்கா கை கை துரத்தி விட்டா காட்டுக்கு. காட்டில் போய் பொண்டாட்டியோட ஜாலியாக இருக்கலாம்னா சந்தோஷமாக இருக்கிறதுக்கு கூடாமல் லட்சுமணனும் சேர்ந்து கூட வந்துக்கிட்டான். அவங்கள சந்தோஷமாக இருக்க விடல. சரி பார்க்கலாம், சரி இவன் இல்லாத நேரத்தில் ஜாலியாக இருக்கலாம்னு நினச்சிக்கிட்டு இருந்தாக்கா ராவணன் வந்து கூப்பிட்டான். சீதை பார்த்தா இவனோட காட்டில் நாசமாக போகிறதுக்கு அவனோட போயிடலான்னு சொல்லிட்டு அவள் போய் அங்கே அசோகவனங்கிற அரண்மனை போய் ஜாலியாக உட்காந்துட்டான். பதினாலு வருஷம் யார் கூப்பிட்டா ஏன் வரலையே, வரமாட்டேன்ட்டான. பிளான் பண்ணிட்டா ராமர் வந்து கூப்பிட்டா தான் வருவேன்னா அவளுக்கு தெரியும் ராமன் வரமாட்டான்னு தெரியும், பேசாமல் இருந்துட்டா. அப்புறம் தான் ஆஞ்சநேயர் கேட்டால், ஏன் ஏன் எல்லாருமே இலை உழுந்த மாதிரி உட்காந்துருக்கானு, என் பொண்டாட்டி அவனை தூக்கிட்டு போயிட்டானு. யார் ராவணர்? ரா எப்படியா நான் கூப்பிட்டு வரேன்னு சொல்லி ரா அசோக ஆஞ்சநேயர் தான் போய் கூட்டிகிட்டு வரான். கூட்டிகிட்டு வந்தால் பதினாலு வருஷம் ராவணனோட இருந்த ஒருத்தி வந்து யோகியமாக இருந்திருப்பாளான்னு எவனோ சொன்னான், துரத்தி விட்டான், போயிட்டா. பிள்ளைய பார்க்குறா, பிள்ளைங்க கிட்ட வந்து அப்போ வந்து ராமன் தான் சொல்லவே இல்லை. அந்த பசங்க அடித்து துரத்துனதுல லட்சுமணன் அவனு பசங்கிட்ட உத வாங்குறது தாங்க முடியாமல் சரயு நதியில் போய் தற்கொலை பண்ணி செத்து போயிட்டாங்க. இந்த ராமனை போய் கும்பிட்டு என்னங்க பிரயோஜனம்? இப்படி ஒரு பரிதாபமான கடவுளை எங்கேயாவது கேள்விப்பட்டிருக்கீங்களா? பரிதாபத்துக்குரிய கடவுளுங்க.
இப்போ புல்டோசர் ஜஸ்டிஸ்னு இப்போ அது காங்கிரஸ் வந்துட்டா வந்து ராமர் கோவிலே வந்து இடிச்சிருவாங்க, அந்த மாதிரியான ஒரு விஷயம்லாம் சொல்றாங்க.
ஆமாம், சரியா கட்டலைனாக்கா அதை இடித்து திரு ரிப்பேர் பண்ணுறதுக்கு புல்டோசர் வச்சு தானே இடிக்கணும். சரியாக கட்டலைனாக்கா அதை ரிப்பேர் பண்ணி தானே ஆகணும். அது புல்டோசர் இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா பல பாலங்கள்லாம் இடிச்சுக்கிட்டு இருக்காங்க. புல்டோசரும் என்றைக்கு வேணாலும் வரும். அதுக்கு வந்து காங்கிரஸ் வரணுங்கிறது இல்லையா? நீ என்ன காசை போட்டு என்னத்தை கட்டினியா யாருக்கு தெரியும்? இந்த இம்சை அரசன் புலிகேசியில் சொல்லுவாங்கல்ல, அதை வடிவேல அந்த புலிகேசியை வந்து இதில் த தள்ளிடுவாங்க பாதாள சிறையில். எப்படியா என்னை காப்பாற்றுங்கள் என்னை காப்பாற்றுங்கள். அந்த இவன் வந்து நான் தான் கட்டணும் தலைவர், நீ கட்ட தானடா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடுப்பு பறிச்ச ஒரு பொழந்துக்கிட்டு வந்துடும். அது மாதிரி கட்டியிருந்தாங்கன்னா என்ன ஆகுது? இவன் மோடி கட்டின கட்டடங்கள்லாம் என்ன லட்சம், எந்த கட்டடமும் கட்டாத ஆசாமி. ராமர் கோயிலோடு தான் அவர் கட்டியிருக்காரு. என்ன லட்சம் தானே கட்டினாரோ? புல்டோசர் போட்டு இடிக்கிற மாதிரி நிலைமையில இருந்தால் என்ன பண்ணுறது? பொதுமக்களுக்கு ஆபத்தாக இருக்கிற அளவில் அந்த கட்டடம் தான் இடிக்கத்தான் செய்வாங்க. அதை தான் அவங்க சொல்கிறாங்க போட்டிருக்கு, நாங்கள் கட்ட கட்டடம் சரியாக இல்லை, அதனால் அதை இது இடித்து திருப்பி கட்ட வேண்டியிருக்கும், அது காங்கிரஸ் கட்டுவாங்கன்னு சொல்லியிருக்காங்க.
இப்போ வெறுப்பு பேச்சை வந்து ஆரம்பிச்சதே பாஜக தான் அப்படின்னு சொல்லிட்டு ப சிதம்பரம் அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. அது எப்படி பார்க்குறீங்க?
அதில் என்ன இருக்குது தப்பு? என்ன இருக்குது? உண்மையாக அதுதானே. வெறுப்பு பேச்ச ஆரம்பித்தது பிராமணர்கள் ஆரம்பித்தாங்க. பட்டியலினத்துன்னு சொன்ன வெறுப்பை கொண்டு வந்தது யார்? இவங்க தானே கொண்டு வந்தாங்க. அது ஒன்று பிறப்போக்கும் எல்லா உயிருக்குன்னு தான் நம்ம போயிட்டு இருந்தோம். யாதும் ஊரே யாரும் கிடையாது தானே போயிட்டு இருந்தோம். மேல் ஜாதி கீழ் ஜாதின்ற வெறுப்பு விதைச்சது யார்? சனாதனம். அதை ஏற்றுக்கிட்டு நடக்கிறவங்க தான் பாஜக. அதானே காரணம். இனத்துவேஷம், மனித மனித இனத்தில் துவேஷம், மதத்தில் துவேஷம் எல்லாத்தையும் கொண்டு வந்தது வந்து ஆரிய வந்தேரிகள் தானே.
இப்போ வெறுப்பு பேச்சு வந்து அவங்க எங்கெல்லாம் பேசியிருக்கிறாங்க, இல்லை அதுக்கான ரியாக்ஷன்ஸ் என்னெல்லாம் வந்திருக்கு நீங்க பாக்குறீங்க?
வெறுப்பு பேச்செல்லாம் வந்து வேலைக்காகாது. நீங்கள் வந்து எனக்கு ஓட்டு போடுன்னு கேட்கலாம், அவனுக்கு போடாதுன்னு சொல்லக்கூடாது. அது நெகட்டிவாக தான் போகும். அதை தான் அவர் பாஜக பண்ணது. அதுதான் எனக்கு ஓட்டு போடுன்னு கேட்டிருக்காரு, விட்டுட்டு அவனுக்கு போடாதேங்கிறத அவங்க பிரச்சாரம் பண்ணுறது. அதில் அடிபட்டாங்க. தே அதான் சொல்கிறேனே, தேர்தல் நியாயமாக நடந்திருந்தால், வாக்கெந்திரம் நேர்மையாக இருந்தால், தேர்தல் ஆணையம் நேர்மையாக இருந்தால் பாஜக ஒரு இடத்தில் கூட ஜெயிக்காது. இப்போதே எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். இல்லாவிட்டால் சென் பர்சன்ட் அவங்க தான் வருவாங்க. இப்போது இது வந்து தேர்தல் ஆணைய அதிகாரியினுடைய நேர்மைக்கும் பொதுமக்களுக்கும் நடக்கிற போர்.
இப்போ ஒரு நாட்டோட பிரதமர் அவர் வந்து இப்போ தியானம் மேற்கொள்றாரு அப்படிங்கிறது ஒரு செய்தியாலாம் பார்க்கப்படுது. அப்போ அவர் ஒரு டாக் ஆஃப் the down அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் ஆயிடுறாருல.
இது எந்த வகையில் இங்கே தேர்தலை பாதிக்க போகுது? எனக்கு ஒன்றும் புரியலையே. அவங்க இது வந்து புதுசாக எடுத்திருந்தாங்கன்னா பரவாயில்ல. ஏன்னா காலகாலமாக ஏங்க தெருவில் போகிற சாமியார்கிட்ட மூத்திரத்தை பிடிச்சி குடிக்கிற அளவுக்கு பைத்தியக்காரனுக்கு அந்த கட்சியை சேர்ந்தவனுங்க. அதெல்லாம் இப்போ கொடுக்காத தாக்கத்தையே இவருடைய தியானம் பண்ணிட போகுது. அந்த ஃபோட்டோவை போட்டிருக்காங்களே, ஒரு சாமியார் நிர்வாணமாக நிற்கிறான், மூத்திரம் குடிச்சிக்கிட்டு நிற்கிறானுங்க, வரிசையில் நிற்கிறானுங்க. இந்த மாதிரியான சனாதனவாதிகள் இருக்கிற ஊரில் இந்த தியானமாக வந்து பெருசாக மாற்றிட போகுது. வங்காளத்தை நீங்கள் ஏமாற்ற முடியாது, வங்காளத்தை நீங்கள் ஏமாற்ற முடியாது. வங்காளிகள் தமிழ்நாட்டுக்கு ஈக்குவலானவர்கள். நீங்கள் பார்த்தீங்கன்னா நோபல் பிரைஸ் வந்து சர் சி வி ராமன் அறிவியலுக்கு வாங்கினார், விஞ்ஞானத்துக்கு வாங்கினார், கவிதை எழுதினார் வாங்க, இலக்கியத்துக்கு வாங்கினவர் தான் ரோப ரவீந்திரநாத் தாகூர். முதல் முதல்ல நோபல் பரிசு வாங்கினது தமிழனும் வங்காளியும் தான் வாங்கினாங்க. அதுக்கப்புறம் நிறைய பேர் வாங்கிட்டாங்கங்கிறது வேறு விஷயம். அப்படி பார்த்தீங்கன்னா கூட நிறைய பேர் தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க இருக்காங்க. பாரதியாருக்கு வர வேண்டியதான் தாகூருக்கு போச்சு. கம்யூனிசத்தை ஆதரித்து எழுதினாருங்கிறதுனால நோபல் பரிசு மிஸ் ஆச்சு. ஆகா வென்று எழுந்தது பாரு யுக புரட்சி ரஷ்யாவில்னு எழுதினார். அது வரலாம் அவர் பேர் தான் மேலே இருந்தது. நோபல் பரிசுக்கு நீங்கள் தயாராக இருங்கன்னு அவருக்கு தகவலாம் வந்துருச்சு. அந்த ஆகா என்று எழுந்தது பாரு யுக புரட்சின்னு ரஷ்யா பற்றி எழுதினார். கம்யூனிஸ்ட் ம எதிர்ப்பாளர்களாக இருந்த நோபல் பரிசு கூட்டம் இவரை கழிச்சு கட்டிட்டு ரவீந்திரநாத் தாகூர் கொடுத்தாங்க. கீதாஞ்சலி படுத்தி பார்த்தீங்கன்னாக்கா நோபல் பரிசு பெறுகிற இலக்கியமே இல்லை, அது ரொம்ப சாதாரண இலக்கியம். அந்த வகையில் பார்க்கும்போது நேப்பா அவர் நான் வங்காளிகளையும் தமிழர்களையும் ஏமாற்ற முடியாது. அதனால தான் அந்த பாஜக வந்து அந்த ஏரியாக்குள்ளாரே நுழைய முடியல. மற்ற எல்லா இடத்துலையும் ஏதோ அட்டகாசம் பண்ணுறாங்க, அந்த இடத்துக்குள்ளார போக முடியல அவங்களால.
இப்போ சென்னையில் இருக்கக்கூடிய ஐஸ் ஹவுஸ் வந்து இப்போ விவேகானந்தர் மண்டபமாக ஆயிருக்கு. அது ஆனது எப்படி அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்வியும் வந்து இப்போ எழுந்திருக்கு.
அது என்னன்னா, சிக்காகோவுக்கு அவர் அமிச்சது யார் தெரியுமில்ல? வங்காளிகளுக்கு அந்த ஆள் யாருன்னே தெரியாது, நரேந்திரனை யாருக்குமே தெரியாது. அவங்க ராமகிருஷ்ண மடத்தில் உட்காந்துக்கிற கிளார்க்குன்னு தான் நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. அந்த இதுக்கு போன போது ராமநாதபுரம் சேதுபதி அவரை சந்தித்து பா பேசின போது அவருடைய அறிவுத்திறமையை பார்த்துட்டு சிக்காகோவில் நடக்கிற அந்த ம மத மாநாட்டுக்கு நீ போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் தான் செலவு பண்ணி அனுப்புகிறார். அவர் காசில் தான் அங்கே போகிறார் அவர். அங்கே போய் அந்த மதம் அந்த மத நல்லிணக்க மாநாட்டில் அவர் பேசுனதெல்லாம் நாத்திக கருத்துக்கள், இந்து மதத்துக்கு எதிரான பல கருத்துக்களை அவர் சொன்னார். அதெல்லாம் அவர் சொன்னார். அப்படி சொல்லிட்டு திரும்பி வந்தபோது உலகமே வியந்து பாராட்டுற அளவுக்கு அந்த பா பேச்சு அமைஞ்சு போச்சு. திரும்பி வந்தபோது ராமநாதபுரம் ராஜா தான் வந்து துறைமுகத்தில் இருந்து ஐஸ் ஹவுஸ் நீங்கள் இன்றைக்கி சொல்கிறீங்களே அந்த விவேகானந்தர் மண்டபம் இருக்கிற வரையிலும் கம்பளம் விரித்து அவரை ஊர்வலமாக கூட்டிகிட்டு வந்து அங்கே தங்க வச்சார். அதனால தான் அதுக்கு பேர் விவேகானந்தா ஹவுஸ். அங்கே தங்க வச்சு அங்கேருந்தான் ராமநாதபுரத்துக்கு கூப்பிட்டு போனார். பெரிய விழாவெல்லாம் நடத்தினார். அவரை கண்டுபிடி விவேகானந்தரை கண்டுபிடிச்சதே ராமநாதபுரத்தை தமிழன் தான் கண்டுபிடிச்சான். அதே மாதிரி தான் அட்ரஸ் இல்லாமல் இருந்த சுபாஷ் சந்திர போஸுங்கிற ஒரு ஆசாமி நேதாஜியாக மாறினது தமிழன் தான். பட்டுக்கோட்டை கணபதி, மலையா கணபதின்னுவாங்க. ஆ அந்த ஆள் தான் அந்த ஆளை சுபாஷ் சந்திர போஸுங்கிற ஒரு ஆசாமியை வந்து நேதாஜி ஆக்கணும். தமிழர்கள் தாங்க வங்காளிகளுக்கு அடையாளமே காட்டியிருக்காங்க. அவங்க அதை நினைக்கிறாங்களோ இல்லையோ.
தமிழ்நாட்டுக்காரனுக்கு எவனுக்கு கல்கத்தாவில் சிலை இல்லை, நேதாஜிக்கு சிலை வச்சுருக்காங்க. இது நம்முடைய அடிமைத்தனத்துக்கு அடையாளம்.
அதுதான் இப்போ என்னன்னா, இப்போ விவேகானந்தர் இல்லத்தில் இருக்கக்கூடிய ராமகிருஷ்ணா அந்த மடாதிபதிகள் அதுல அது சிறந்தவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, பிரதமர் மோடி அவர்கள் வந்து அரசியல்ல இருந்து ஓய்வு பெற்றா வந்து ஆன்மீகவாதியா வரணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் வந்து சொல்றாங்க.
அதான் அது அதாவது ஏறத்தாழ இந்த தேர்தல் முடிவுகள் வேற மாதிரி இருந்தாக்கா அங்கே வந்து ஞான ஸ்நானம் பெற்று விவேகானந்தர் மண்டபத்தில் தலைப்பா கட்டி உட்காந்துருப்பார். அதைத்தான் நானும் சொல்ல வர்றேன், அதைத்தான் நான் மறுபடியும் சொன்னேன். விவேகானந்தர் மாதிரி அவர் அந்த முப்பத்தி ரெண்டு வயசை தாண்டிட்டதுனால ஆயுசு அவருக்கு நீடிச்சு இருக்குது. இதுக்கு பிறகு அவர் வந்து விவேகானந்தர் மாதிரி கடைசி மேக்கப்பாக அதை போட்டுக்கிட்டு வந்து இங்கே விவேகானந்தர் ஹவுஸில் உட்காந்தாலும் உட்காரலாம். போக்கடை ஒன்று இருக்குது, அதை நினச்சி அவர் மோடி சந்தோஷப்பட்டுக்கலாம். பதவி போச்சுன்னா எங்கே போகிறதுன்னு பார்த்தாக்க இந்த மண்டபத்தில் இருக்கலாம், ஜாலியாக இருக்கலாம்.
தொடர்ச்சியா இந்த நிகழ்வுகள்லாம் எதை நோக்கி எப்படி நகருது அப்படின்னு சொல்லிட்டு அது முடிவு வரும்போது தான், தேர்தல் முடியும் போது தான் நமக்கு தெரியும். உங்களோட நேரத்திற்கும் கருத்துக்களுக்கும் மிக்க நன்றி சார்.